Tamizha Tamizha நேயர்களுக்காக நம்மோடு மூத்த பத்திரிகையாளர், பத்திரிகை துறையை தாண்டி பொதுமக்களுக்காக கம்யூனிஸ்ட் சிந்தனைக்காக பல போராட்டங்களை நடத்திய மூத்த பத்திரிகையாளர் ஜேம்ஸ் அவர்கள் நமது நிலையத்துக்கு வந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
இப்போது பாண்டிச்சேரியை பொறுத்தவரை நீங்கள் நீண்ட காலமாக பாண்டிச்சேரி அரசியல், பாண்டிச்சேரி சமூக அமைப்பு, மாநில அந்தஸ்து, மாநில உரிமை, இப்படி பல விஷயங்களை நீண்ட நாளாக நீங்கள் அச்சு ஊடகங்களில் பதிவு செஞ்சுருக்கீங்க. இப்போ காட்சி ஊடகங்கள்லையும் பதிவு செஞ்சுருக்கீங்க. ஆனால் பாண்டிச்சேரி சட்டமன்றத்தில் இப்பொழுது என்னன்னா, எங்களுக்கு தனி அந்தஸ்து வேணும், மாநில உரிமை வேணும், இப்படி தொடர்ச்சியாக போராட்டங்கள் எழுந்த வண்ணம் இருக்குது. இப்போ மறுபடியும் சட்டசபையில் இது ஒரு எனக்கு தெரிந்து இது இப்போ பத்தாவது தீர்மானம்னு நினைக்கிறேன். இப்படி தீர்மானம் போட்டு கொண்டு இருக்கிறார்கள். மத்திய அரசு செவி சாய்க்காமல் இருக்கு. அது congress அரசாக இருந்தாலும் சரி, bjp அரசாக இருந்தாலும் சரி, உண்மையாகவே இந்த மக்களுடைய கோரிக்கை தான் என்ன, இதனுடைய வரலாற்று பின்னணி தான் என்ன?
இப்போது நம்ம த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சது. ஆனால் வந்து இந்திய சுதந்திர நாடாகி கூட கோவாவும் பாண்டிச்சேரியும் விடுதலையில் அடையலை. அது போர்ச்சுகீஸ் கிட்ட, பிரெஞ்சுக்காரவங்ககிட்ட இருந்தது. பிரெஞ்சுக்காரங்கிட்ட இருக்கும்போது வெறும் புதுச்சேரின்ற போது ஒயிட்டு டவுன்னு சொல்லுவாங்க இப்போ இருக்கிற அந்த இது. அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம தஞ்சாவூரை ஒட்டிய காரைக்கால், கேரளாவை ஒட்டிய மாகே, ஆந்திரா ஒட்டிய ஏனம், நாலு பகுதிகள். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏ ஏனம்னா போகணும்னா ஒரு பதினாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணணும், போயிட்டு பல மாநிலங்களை தாங்கிட்டு போகணும்.
அதான் ஒரே ஒரு சட்டசபை தொகுதி.
ஆமாம், ஒரு தொகுதி மட்டும்தான் இருக்கும்.
ம்
அப்போ இதை வந்து என்னென்னா, அப்போ பிரெஞ்சு அரசாங்கம் என்பது அந்த விடுதலை போராட்டம்லாம் வந்து ரொம்ப உன்னதமான போராட்டங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுகளிலேயே தொழிலாளிகள் வந்து எட்டு மணி நேர வேலைன்னு சொல்லி இந்த ஆசியாவிலேயே போராடி முதல் உரிமை வாங்கினது அந்த தொழிலாளிகள் தான். பிரெஞ்சு தொழிலாளிகள், இந்திய தொழிலாளிகள், புதுச்சேரி தொழிலாளிகள் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பேர் இறந்தாங்க.
அதாவது பிரெஞ்சு பிரெஞ்சு அரசாங்கத்தை எதிர்த்து.
ஆமாம், எதிர்த்து டேங்கெல்லாம் உள்ளே விட்டான். தொழிலாளிகள் திருப்பி அடித்தாங்க, அவங்களுக்கு காயப்பட்டுச்சு. பன்னிரெண்டு தொழிலாளிகள் இது பண்ணோடனே அப்போ வந்து இங்கே பிரதிநிதிகள் இருப்பாங்க.
பிரெஞ்சு பிரதிநிதிகள் இருப்பாங்க. அப்போ அதில் வந்து அங்கே நாடாளுமன்றத்தில் பேசி, அப்போ எட்டு மணி நேர வேலை என்பது ஆசியாவிலேயே முதலாவது பெற்று தந்தது கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அன்னைக்கு வந்து அங்கே இருக்கிற காந்தி என்பது அதோட சுப்பையா தான்.
சுப்பையா பிஎஸ்.
ஆமாம், we Subbaiah S we Subbaiah தான் அந்த போராட்டத்தை லீட் பண்ணி வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ அந்த போராட்டம் என்பது வரும்பொழுது அவர் தான் அங்கே சுதந்திரத்தில் அன்னைக்கு ஆயுதம் வச்சுக்கிட்டு அவர் வீட்டெல்லாம் கொளுத்துறாங்க. Congress உக்கு அவருக்குமே ஆகாது. குபேர் மாதிரி ஆட்கள் வந்து அவர் வீட்டை கொளுத்தி அவர் வீட்டுக்குள்ளே சுரங்கம் கூட இருக்கும். அந்த சுரங்கத்திலேருந்து புரட்சி நடத்துறது.
நம்ம கூட பார்த்தோம், போய் சுரங்கத்தை போய் பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம், சுரங்கம் வீட்டில் இன்னும் அது இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்
அந்த வீடை வந்து அவர் அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டாரு. அதை வந்து இன்றைக்கி அரசாங்கம் வந்து நினைவு சின்னமாக வச்சுட்டு இருக்காங்க. அப்போது இந்த போராட்டங்கள் வந்து நடைபெறுகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு முன்னாடி கீழூரில் ஒரு போரா எல்லாம் நடந்து கூட்டம் நடத்துகிறாங்க. இது பிரெஞ்சு கூட இருக்கிறதா இந்தியா கூட இருக்கிறதா அப்படின்னும் போது நூற்றி ஏழு பேரை நூற்றி எட்டு பேரை கலந்துக்கிறாங்க. இது க என்ன பண்ணுறார், கம்யூனிஸ்ட் கையில் போயிடக்கூடாது அப்படின்னு வந்து ஜவஹர்லால் நேரு உடனடியாக அவங்க ஆட்களெல்லாம் அனுப்பி பார்த்தீங்கன்னா இந்தியா கூட சேரணும் போது நூறு நூறு ஓட்டு ஏழே பேர் தான் பிரெஞ்சோடு இருக்கணுன்றாங்க. அப்போ விடுதலைன்றது அப்பயே அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அப்போது இதே நிலைமை நீடிக்கும் அப்படி அப்படின்றது இது வந்து நேரு வந்து உறுதி கூறுறாரு. பிரெஞ்சு இந்த மக்கள் எவ்வளோ விரும்புவாங்களோ பிரெஞ்சினுடைய ரூலை, அவங்க பென்ஷன் வாங்குறது, அவங்க இரட்டை குடியுரிமை இதெல்லாம் இருக்கும்ன்றத அன்னைக்கே நேரு வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் இன்னைக்கு பொறுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு லட்சத்துக்கு மேலே மக்கள் தொகை இருக்கிறனால அந்த இதில் வந்து ஒரு மாவட்ட அளவில் இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, கே இது வந்து இன்றைக்கி யாரெல்லாம் பிரெஞ்சுக்காரவங்களாம் வந்து இதாகியாச்சு, அந்த நாகரிகம்லாம் இதாகிடுச்சு. ஆகவே இதை வந்து தமிழ்நாடோட சேர்த்துறது, காரைக்காலையும் புதுச்சேரி ஒயிட்டு டவுனையும் தமிழகத்தில் சேர்த்துறது, ஏனத்தை கே ஆந்திராவோட சேர்த்துறது, மாகேவை கேரளாவோட சேர்த்துறது. இது வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது. இது வந்து ஒரு இந்த போராட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டான போராட்டமாக இருக்குது. மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, அதை உங்களுக்கு வந்து இவர் மோகன்குமார் அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்,
ஆமாம், கம்யூனிஸ்ட் கட்சியில் முதுபெரும் தலைவர்.
கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தார்.
ஆ ஆ
அவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சுப்பராயனோட வந்து திராவிட இயக்கங்கள், ஜஸ்டிஸ் பார்ட்டியில் இருந்தவங்க, சீஃப் மினிஸ்டராக இருந்தவர். அவருடைய வாரிசுகள் பொறுத்த வரைக்கும் அவர் சேலம் அவர். ஆனால் பாண்டிச்சேரியில் வந்து நிற்கிறார். அவர் பாண்டிச்சேரியில் வந்து எம்பியாக நிற்கிறார்.
இல்லை ஆ ஆ
பாண்டிச்சேரி எம்பி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு பாலதந்தாயுதன் பாலன் அப்போ வந்து கோவையினுடைய எம்பியாக இருந்தவர்.
ஆமாம், நாடாளுமன்ற உறுப்பினர்.
இவங்க எல்லாரும் போய் டெல்லிக்கு போகிறாங்க. அவர் பல்கேரியா போகிறாரு, இவர் டெல்லிக்கு வந்து போகிறாரு. அப்போ வந்து போகும்போது அப்போ மினிஸ்டர் இவர் உருக்காலை மந்திரி, இது பாண்டிச்சேரியிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் அமைச்சராக, மத்திய அமைச்சராக congress கட்சிக்கு இதில் வந்து இவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி வந்து congress போய் மந்திரி ஆகிறார். இப்போ இவர் வெற்றி பெற்ற உடனே இறந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இறந்து போயிடுறாங்க. டெல்லியில் வந்து போகும்போது ஏன்னா உருக்காலையில் அவர் தேசியமயமாக்குறார். இதை வந்து என்ன இப்போ என்ன சொன்னாங்கன்னா, இது ஏதோ சதி இருக்குது, கம்யூனிஸ்டுகள் வந்து இதெல்லாம் தேசமயமாக்கிடுவாங்க அப்படின்னு இது திட்டமிட்டு பாலதண்டாயுதம், ஏஐடிசியுடைய பொதுச் செயலாளர் சதீஷ் லும்பா, மோகன்குமார் மூலம் இவங்கெல்லாம் போனாங்கன்றது டெல்லி இறங்க பாலம் விமான நிலையத்தில் இறங்கும் போது வெடிச்சிருது.
விமான விபத்து.
வெடித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் மட்டும்தான் உயிர் தப்ப, மற்றவங்க எல்லாம் இறந்து போயிடுறாங்க. இப்போ இவர் இறந்து போனோன்னே இங்கே தேர்தல் வருது. தேர்தல் வரும்போது பாலா பழனூர்னு ஒருத்தர் எம்பி இருந்தார், எம்ஜிஆர் கட்சி.
ஆமாம், எம்ஜிஆர் கட்சியில் இருந்தார்.
நம்ம மாயத்தேவருக்கு அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அவர் வந்து காரைக்கால் சொந்த ஊர் அவர். அவர் என்ன வச்சுன்னா வழக்கறிஞர். அப்போ வந்து இங்கே வந்து திமுக இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ராமசாமி, டி ராமச்சந்திரன் இவங்கெல்லாம் வந்து கட்சியில் இதாக இருக்காங்க. அப்போ திமுக வந்து உடையும் போது பார்த்தீங்கன்னா ராமசாமியும் ராமச்சந்திரன்லாம் வந்து அமைச்சர்களாக இருக்கும்போது இவர் ராமச்சந்திரன் வந்து அப்போ வந்து போலீஸ் அமைச்சராக இருக்கார். அப்போ வந்து அவர் பிடபிள்யூடி மினிஸ்டராக இருக்கும்போது ராதாபாயின்னு ஒரு அதிகாரி, அந்த அதிகாரி இவர் ஏதோ கையை பிடிச்சி இழுத்துட்டாரு மாதிரி ஜெயலலிதாமா சொன்னாங்க பாருங்க, கவர்னர் சென்னாரெட்டி கையை பிடிச்சி இழுத்துட்டாரு மாதிரி இவங்க சொல்லி பெரிய போராட்டம்.
ஆமாம், சென்னாரெட்டி சென்னாரெட்டி.
அரசியல் ரீதியாக வந்து பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா பெண்ணை வச்சு பாழ ஒரு பெரிய அரசியல் பண்ணது அந்த காலகட்டத்தில் தான். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அப்போ எம்ஜிஆருக்கு இவங்கெல்லாம் தெரியாது அப்போ. ஆனால் எம்ஜிஆர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. ஆட்சியை பிடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து திமுக வந்து அப்போ சண்முகம்லாம் இருக்க, எம்ஏ சண்முகம் இருக்கார் பாருங்க, நம்ம மாஸ் ஹோட்டலுடைய அவர் எம்ஏ சண்முகம்.
ம் ம் ஆ
அது மாதிரி வந்து அன்னைக்கு இருந்த தலைவர்கள் இன்றைக்கி யாரும் இல்லை. அப்போது வந்து அன்னைக்கு வந்து ஜனதா இருந்துச்சு. அன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் பிரைம் மினிஸ்டராக இருக்கார், சந்திரசேகர்லாம் இருக்காங்க.
பிரதமர் பிரதமர் ஆ
இப்போ ஜனதா, ஜனதா தளம், காக்கா தேக்கா, ஓ இப்போ பழைய congress புதிய congress போது இருக்கும்போது அப்போ புதுச்சேரியினுடைய பாலிடிக்ஸே வித்தியாசமாகுது. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, ராதாபாய்க்கு வழக்கறிஞர் பாலா பழனூர், வெறும் வழக்கறிஞர் தான்.
ம் ம்
அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்போ எம்ஜிஆர் கிட்ட வந்து இவங்களை கூட்டிகிட்டு போகிறாரு. ராமச்சந்திரனையும் நம்ம ராமசாமியெல்லாம் கூப்பிட்டு போய் எட்டு பேர் இது போட்டு கை கையெழுத்து போடுறாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க எட்டு பேர் வந்து இல்லை பலபலன் நீயும் போடு. அவர் அப்போ அதிமுகலாம் கிடையாது, நண்பர் தான் அவர்.
ம் ம் ம்
அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீயும் ஒரு மெம்பராக போட்டு ஒம்பது நல்ல எண்ணு அப்படின்னு சொல்லி பாலாபலனூரும் அதில் கையெழுத்து போடுறாங்க. அப்படிதான் ஒரு மெம்பராகி அவர் இங்கே பார்லிமெண்ட் உறுப்பினர் ஆகிறார்.
மத்திய அமைச்சராக கூட இருந்தார்.
ஆமாம், பார்லிமெண்ட் உறுப்பினர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்சி மாற்றம் வருது. அப்போது ராதாபாய் எதிராக வந்து இவர் ராமசாமி வந்து மாற மாட்டேன்றார். அப்போ ஜனதா மாறி இங்கே கம்யூனிஸ்ட் ரெண்டு மூணு தடவை விசுபையாலும் மந்திரியாக இருக்கிறாரு. அப்போ இவங்க அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட அதாவது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெல்லியை தான் எதிர்பார்க்கணும். கவர்னர் தான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் செய்ய வேண்டிய சூழல் இருக்குது.
அதிகாரம் ஆளுநருக்கு தான்.
அதிகாரம் எங்களுக்கு கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களால தவிர சீஃப் மினிஸ்டர் இங்கே டம்மி தான். அப்போ இந்த கோரிக்கை என்பது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மொரார்ஜி தேசாய் வந்து என்ன பண்ணார், கூட்டத்தில் எம்ஜிஆரை வச்சுக்கிட்டு புதுச்சேரியை தமிழகத்தோடு சேர்ப்பது, இதை நாலா பிரித்து நாலா மாத்திரணும் போது மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. அடித்து நொறுக்குறாங்க, பாண்டிச்சேரியே தும்சமாகுது.
மத்திய அரசு அது அலுவலகங்கள் பூரா உடை ஆ மக்கள் கோபம்.
ஆ அடித்து நொறுக்கி கண்ணாடி கிண்ணாடி ஆமாம் போட்டு ஜனங்க ஒரு இடத்துல மாணவர்கள்லாம் திரண்டு பள்ளிக்கு போகிறாங்க.
ஆ ம்
இது காலவரையற்ற போராட்டம் நடக்குது.
ஆ
அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் பாலா பழனூர் போய் பேச முடியல, இவங்க யாருமே மந்திரிகள் பேச முடியல.
ம் ம்
எம்ஜிஆர் வந்து உறுதியாக இருக்கார், இது வந்து சேர்த்துறது தான் நல்லது, இது ஒரு சென்னை ஸ்டேட்டாக இருக்கணும் போது அப்போ வந்து இது பெரிய பிரச்சனையாகி அதிமுகவே காலி ஆகுது.
ம் அழியுது அங்கே. ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜனதாதளம் congress இவங்க சார்ந்த வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வராங்க. திமுகவெலாம் மறுபடியும் அப்போ தான் வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியுது. அதோட அதிமுக போய் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. ஏகப்பட்ட கோஷ்டி தகராறு பிரச்சனையாகி அன்பழகன் தனியாக, அவர் ஓம் சக்தி சேகர் தனியாக, அதே மாதிரி கட்சிகள் தனித்தனியாக மாறி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே அதிமுக ஜீரோ ஆயிடுச்சு.
சேகர்.
அப்போ இவர்
இல்லை, ஒரே காரணம் எம்ஜிஆர் சொன்னது பாண்டிச்சேரியை தமிழ்நாட்டோடு சேர்க்கணும், இதுதான்.
இதுதான்
அப்போ அந்த மக்களை அது ஏற்புடையது அல்ல,
ஏற்பட்டு இதில் அந்த மக்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அப்போ சொல்லும் போது கூட எல்லா கம்யூனிஸ்ட் பெரிய ஒரு போராட்ட குழுலாம் வச்சு கட்சிகள், அப்போ காக்காத்தேக்கா இருக்குது, குமரியானந்த கட்சியும் அங்கே பவர்ஃபுல்லாக இருக்குது, புத்த பெருமாள் ஒரு ஜனதா தளம், இவங்க எல்லாமே வந்து ஒரு பெரிய பாலிடிக்ஸ் பண்ணி எதிர்த்து அடிக்கிறாங்க, திருப்பி அடிக்கிறாங்க.
விரும்பல அதை.
இதில் congress வந்து பட்டும் படாமையும் மௌனம் சாதிக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து போராட்டம் என்பது மாசக்கணக்காக கொழுந்து விட்டு எரியுது. யாராலையும் அப்போ பிரபுதாஸ் பட்வாரின்னு ஒருத்தர் இருக்கார், நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒருத்தர் அங்கே வந்து ரா ராஜநாராயணன் இருந்தார், மொரார்ஜி தேசாய் ராஜநாராயணன் சுகாதார மந்திரி. அப்போ அவர் வந்து சுகாதார மந்திரி என்ன சொன்னார்னா, மனிதர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மனித யூரியனை சாப்பிட்டா நல்லது, சிறுநீரத்தை.
ஆமாம் ஆமாம், சிறுநீரை சாப்பிடணுங்கிறார். சிவாம்பு அதுக்கு பேர், சிவாம்பு மொரார்ஜி தேசாய்.
ஆமாம்
ஆ
ஆமாம். அவர் யாராவது இதை வந்து மொரார்ஜி சொல்லும் போது ராஜநாராயணன் சொல்கிறாரு, பிரபுதாஸ் பட்வாரி இங்கே சொல்கிறாரு. அப்போ இவங்க ஃபுல்லாகவே இவங்களை வந்து ஏ இவங்க எல்லாம் மூத்திரம் குடிக்கிற மந்திரிங்கயா, சுகாதாரமே இன்னைக்கு தான் bjp வந்து மா கோமியம் என்பது மாட்டு மூத்திரம், அன்னைக்கு இவங்க மனித மூத்திரத்தை நாங்கள் குடிக்கிறோம்னு சொன்னது இந்தியாவில் ஒரு பெரிய பேசு பொருளாச்சு. இப்போ பாண்டிச்சேரியிலேயே வந்து இவர் போகும்போது இதெல்லாம் வச்சு கிண்டல் பண்ணுறாங்க. ரொம்ப நேர்மையான ஒரு பிரபுதாஸ் பட்வாரி. ஆனால் வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து ஆகும்போது அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நேருவுடைய வாக்குறுதிப்படி வாக்குப்பதிவு நடத்துங்க மக்கள் மத்தியில்.
அதாவது அதாவது பாண்டிச்சேரி அப்படியே தொடரணுமா இல்லை tamilnadu டோட போகணுமா?
ஆ
வாக்குப்பதிவு.
இவங்க வாக்குப்பதிவில் நடத்த, ஏன்னா வாக்குப்பதிவுனா வந்து ஒருத்தர் கூட போட மாட்டாங்க மக்கள் பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து. ஏன்னா இன்னைக்கு வந்து அங்கே ஒரு உறுப்பினர் இருக்காங்க பிரெஞ்சு நாடாளுமன்றத்துக்கு, அந்த காலத்துல இருந்தே வந்து உறுப்பினருங்க தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ பிரெஞ்சு தேர்தல் நடக்கும்போது பாண்டிச்சேரி ரெட்டைக்குரிமை இருக்கிறவங்க, பிரெஞ்சினுடைய வாக்குரிமை பெற்றவங்க, அவங்க வந்து அங்கே வாக்களிப்பாங்க. அங்கே போய் கான்சுலேட்டில் போய் வாக்களித்து இங்கே ஒரு உறுப்பினரை வந்து எப்பொழுதுமே தேர்ந்தெடுக்கிறது உண்டு. அப்போ இவங்களுக்கான ஒரு உரிமைகள் இருக்கிறனால இது பெரிய பிரச்சனையாக வரும்போது அப்புறம் வந்து congress வந்து என்ன பண்ணுறாங்க, மன்மோகன் சிங் இதை சேர்க்கணும் மறுபடியும் கையெழுத்து போடுறாங்க. அப்போ அங்கே இருக்கிற பாண்டிச்சேரியில் இருக்கிற congress ஒத்துக்க மாட்டேன்றாங்க. இதில் வந்து இப்போ rangasamy இப்போ இருக்கிற பொறுத்த வரைக்கும் அவர் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு. அவர் துவங்கும் போது, கட்சி துவங்கும் பொழுதே அப்போ பாலன் இருந்தார்.
ம்
அந்த பாலன் என்ன பண்ணால் இதை பற்றி ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி தனி ஸ்டேட்டாக இதை இயங்கணும், அப்போ தான் வளரும் அப்படின்னு சொல்லி இது பண்ணி ஒரு மாநாடே நடத்துனாங்க, மிகப்பெரிய மாநாடு நடத்துகிறாங்க. ஆனால் rangasamy ஒவ்வொரு தேர்தலிலும் இது தனி மாநில அந்தஸ்து வழங்கணும், தனி மாநில அந்தஸ்து வந்து அதான் தவிர, ஆனால் ஜெயிக்கிறாரே தவிர அவரால் ஒன்றுமே பண்ண முடியறதில்லை, முடியல.
அவருடைய கோரிக்கையே அதுதான். அதெல்லாம் அவர் ஜெயிக்கிறார். ஆ அதை அதை நோக்கி நகர்த்த முடியல. ஆ
இப்பயும் வந்து rangasamy சொல்கிறத யாரும் நம்ப தயாராக இல்லை.
ஏன்னா இது தொடர்ச்சியாக இப்படி தான் சொல்கிறாரு, ஆனால் ஒன்றும் நடக்கிறது இல்லை.
ஆமாம், இவர் இப்படி தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு, ஒன்றும் நடக்கிறதில்ல அப்படின்றது. அப்போ congress உம் கூட அவங்க இப்போ வந்து narayanasamy என்ன பேசுகிறாருன்னா மாநில உரிமைகளும் பேசுகிற ஆட்சியில் இருக்கும்போது அவங்களும் அதுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் tamilnadu இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கோடி வெளிநாட்டு கடன் இருக்கான், உள்நாட்டு கடன் வெளிநாட்டு கடனே வாங்கி தான் ஓடுது. மாநிலத்தை நீங்கள் tamilnadu பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டிலே ஒரு அஞ்சு லட்ச ரூபா க ஒன்றரை லட்ச ரூபா கூட டோட்டலாக ஒரு ஆறு லட்ச ரூபா கடன் இருக்குது, கோடி ஆறு லட்சம் கோடி.
அது கோடி கோடி.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இந்த பட்ஜெட்டில் பன்னெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபா போட்டாங்க. மத்திய அரசு வந்து நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தால் அவங்க தானே அதை செலவு பண்ணணும். அவங்க வந்து ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா எந்த தடவை ஆறாயிரத்தி முந்நூறு நானூறு கோடி அந்த மாநிலத்துடைய வரவு.
மத்திய அரசு ஒன்றிய அரசு வந்து மூவாயிரத்தி சில்லறை கோடி தான் தராங்க,
பற்றாக்குறை பட்ஜெட்.
பற்றாக்குறை இல்லை. மற்ற நீங்கள் வெளிநாட்டில் வாங்கினா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வெளிநாட்டில் கடன் வாங்குறாங்க, வெளிக்கடன் வாங்குறாங்க. அப்போ கடன்கார நாடாக்கி மத்திய அரசும் கடன்கார நாடாகுது. ஒரு யூனியன் பிரதேசமும் பார்த்தீங்கன்னா அதுவும் கடன் வாங்கினா நாளைக்கு மூழ்கி போகிற சூழலில் தான் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து கடன் வாங்குறதுக்கு நாங்கள் எங்களோட உங்களுக்கு வரி கட்டுறோம், உங்களுக்கு எல்லாத்தையுமே இது பண்ணுறோம், நீங்கள் வந்து எங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறீங்க. எங்களுடைய இது சமீபத்தில் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டிக்கு எவ்வளோ செலவு பண்ணுவாங்க? பாண்டிச்சேரியை வந்து ஸ்மார்ட் சிட்டி ஆகிறது வெறும் நாலு கோடி ரூபா.
இதை வச்சு என்ன பண்ண முடியும்?
ஒரு க ஒரு காவா கூட போட முடியாது.
ஒரு தெருவு கூட போட முடியாது. இல்லை, இப்போ இறுதியாக என்ன கேட்குறேன், இப்போ அந்த மக்களுடைய கோரிக்கை மாநில அந்தஸ்து, மத்திய அரசாங்கத்து பிடியிலிருந்து எங்களை விட்டுருங்கிறாங்க இல்லையா?
ஆமாம்,
அப்போது இதை இதை கோரிக்கையாக வச்சு தான் காங்கிரஸும் வருது, என்ஆர் காங்கிரஸும் வருது, அனைவருடைய கோரிக்கையும் இதுதான். ஆனால் இந்த கோரிக்கைக்கு ஏன் அனைத்து கட்சியும் ஒன்று சேர மாட்டேங்குது?
உங்களுக்கு ஒன்றிய அரசுல மாறும் பொழுது congress மாறி ஜனதாதளம் மாறி அது
இல்லை, கொள்கை பொதுக்கோ இல்லைங்க, கொள்கை வந்து பதினாலு லட்சம் மக்களுடைய கொள்கை என்ன? இது எங்களுக்கு தனி மா அந்தஸ்து கொடு, தனி மாநில அந்தஸ்து கொடு, இதானே கேட்குறாங்க. இதுக்கு தானே ஓட்டும் போடுறாங்க, இதுக்கு தானே முதலமைச்சர் வர்றாரு, இதுக்கு தானே அமைச்சர்கள் வர்றாங்க.
இல்லை, எல்லா கட்சியும் இந்த கோரிக்கை வைக்கிறாங்க.
ஆனால் ஏன் இந்த கட்சி அனைத்து கட்சியும் ஒன்று சேர மாட்டேங்குது?
congress வைக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி வைக்கிறாங்க.
இல்லை, யார் தடுப்பது எது?
இது வந்து உங்க மத்திய அரசுக்கு இவங்க வந்து பாவலா காட்டிக்கிட்டு இவர் வந்து உண்மையா இல்லை.
அப்ப யாரும் உண்மையா இல்லை, மக்களுக்கு உண்மையா இல்லை.
ஆமா, இப்போ
மக்களை ஏமாற்றி வாக்கு வங்கியை வாங்கி முதலமைச்சர் நாற்காலி போகணும்.
இல்லை, இவர் முதலமைச்சர் இப்போ வந்தா உங்க கவர்மெண்ட்டே வேணாயா, எங்களுக்கு மாநில சுயாட்சி தான் வேணையா, எங்களுக்கு வந்து இப்போ அவசியம் கிடையாது, நாங்கள் மக்களை சந்திக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஆ சொல்லி அங்கே இருக்கிற ஒத்த கட்சி மாநில சுயாட்சி நம்ம பெற்று தருவோம்.
ஆ ம் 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 சொல்றது இல்லையே.
ஏன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இது தொன்று தொட்டு திராவிட இயக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் கட்சி காலத்தில் இருந்து ஆமாம் உங்களுக்கு
மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அடைந்தால் திராவிட சுடுகாடு, இப்படி ஊரை ஏமாத்திட்டு இருக்கான்.
பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் காலத்துல இருந்து போராடிட்டு இருந்தாங்க.
ஆ ஆமா ஆமா ஆ ஆ
இல்லை இல்லை இருந்தாலும் போராடினா கூட, ஆனால் பாண்டிச்சேரியில் தனி மாநில கோரிக்கையே இவங்க தனிநாடு சொல்லியே இப்போ மாறி போயிட்டாங்க, அகில இந்தியன்னு போட்டாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பா புதுச்சேரியில் எல்லா அரசியல் கட்சியும் ஒன்றாக சேர்ந்து மாநில சுயாட்சி, மாநிலம் எங்களுக்கு தனி மாநிலம், அதன் கூடுதல் அதிகாரம் அப்படின்னு கேட்டு இல்லை ஒன்றுபட்டாங்கனாவே காங்கிரஸும் ஒன்றும் பண்ண முடியாது, bjp யும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்குறேன். ஆ ஒன்று ஒன்று ஆ
இவர்கள் வந்து இதை மக்களுடைய போராட்டமாக மாற்றணுமே தவிர
யார் செய்யணுங்கிறீங்க? எந்த அமைப்பு செய்யணுங்கிறீங்க?
இது எல்லாம் அரசியல் கட்சிகள் தான் செய்ய முடியும்.
ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்களே? ஏன், என்ன காரணம்?
இல்லை, இப்போ திராவிட கட்சிகளே வந்து அங்கே பல கட்சிகள் இருக்காங்க.
ஏன் ஏன் என்ன காரணம்?
இப்போ
இல்லை, நான் என்ன கேட்குறேன், பிரச்சனைகள் கூர்மை அடைவதற்கு என்ன வழி அதை சொல்லுங்கள். நீங்கள் நீண்ட காலமாக பாண்டிச்சேரியை அரசியலை மிக அருகிலிருந்து அவதானி அவதானிச்சுட்டு இருக்கீங்க. என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கள்.
இப்போ ஒரு சிறுமி வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை செய்யப்பட்டுச்சுல, எல்லா அரசியல் கட்சியும் பண்ணி கவர்மெண்ட்டே ஷேக் ஆச்சுல்ல.
ஆமாம் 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 ஒன்று சார். ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு போராட்டங்களை, மிகப்பெரிய போராட்டங்களை மாணவர்களிருந்து கீழே மாணவர்களை திரட்டி தொழிலாளிகளை திரட்டி இது வந்து அந்தஸ்து வந்தால் தான் மாநிலத்தை வந்து முன்னேற்ற முடியும் அப்படின்றத எல்லா இயக்கங்களும் கீழே இருந்து கோரிக்கை.
யார் தலைமையில் எடுக்கணும், யார் பண்ணணும்? மாணவர்கள். ம் ஒன்று திரள வேண்டும். ஆ
சுதந்திர போராட்டம் மாதிரி புதுச்சேரியில் மிகப்பெரிய மாநில தனி மாநிலம் வேணும், தனி மாநில அந்தஸ்தில் இருக்கணும்.
மாநில ஆ ஆ
கவர்னர்கள் வந்து இங்கே குப்பை கொட்டக்கூடாது,
ஆ கவர்னர் வந்து அதிகாரம் செலுத்தக்கூடாது.
அதிகாரம். ஆமாம், நாங்கள் மக்கள் எங்களை தேர்ந்தெடுக்கிறோம், எங்களுக்கு தான் அதிகாரம், நாங்கள்.
ஆ ஆ அதிக மக்கள், அதான் சட்டசபைக்கு தான் அதிகாரம்.
ஆமாம், அதை நோக்கி நகர்ந்தால் திமுகவும் சரி congress உம் சரி, அதே என்ஆர் congress கம்யூனிஸ்டுகளும் இணைந்து தனி மாநிலம் இருப்பதுதான் கிடைக்க கிடைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும் இது. ஆனால் பிரச்சனைகளை கூர்மைப்படுத்தணும் இல்லையா? அப்போ தொழிலாளிகளும் மாணவர்களும் சேர்ந்து தான் இதை முன்னெடுத்து செல்லணும்.
ஆமாம் ஆமாம்
அனைத்து கட்சியும் பின்னெடுத்து வருவான். இதுதான் தனி மாநில அந்தஸ்துக்கான செயல்பாட்டுக்கான திட்டம்.
ஆமாம், இது இதுதான் வெற்றி பெறும். வெற்றியை நோக்கி இவங்க போன வெறும் இவங்க டாக்குமெண்ட் வெளியிட்டு அப்பப்போ வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டுக்கிட்டு மக்களுடைய களப்போராட்டமாக மாற்றினால்தான்
எந்த அதுதான் மத்திய அரசாங்கத்தினுடைய செவி செவிட்டு செவி பாறைக்கு இது போய் சேரும்.
சேரும். அப்பதான் அச்சப்படுவாங்க.
நன்றி. ஆ
இதை நோக்கி அவங்க முன்னேறணும். நம்ம வாழ்த்துவோமா.
நன்றி. பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் இந்த கருத்தை பாண்டிச்சேரி மக்களுக்கு கொண்டு சென்றதில் நமக்கு பெரும்பங்கு.
வணக்கம்.
குறிப்பாக நீங்கள் பாண்டிச்சேரி அரசியலை மிக நுட்பமாக அவதானித்து இந்த செய்தி பாண்டிச்சேரி மக்களுக்கு போய் சேரும் என்று நம்புவோம். விரைவில் தனி மாநில அந்தஸ்து கிடைக்கும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.